Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பின்னி சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த பின்னி ஷிஃபான் பின்னிங்க. அழகான லாவெண்டரில் இருக்குது பாருங்கள். ஸோ லாவெண்டர் இருக்குது, அழகான ஒரு இது வந்து ஒரு மாதிரி டிஸ்டம்பர் க்ரீன் இருக்குது, ஒரு மாதிரி கிரேயிஷ் லுக் இருக்குது. ஆனால் இது கிரே சாரின்னு தான் இருக்குங்க. இது ஒரு மாதிரி க்ரீனிஷ்லேயே டிஸ்டம்பர் கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் லைட் கலர்ஸ் இருக்குது. இது ஒரு லைட் கலர் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பிங்க் இருக்குது, ஒரு ஆரஞ்சிஷ் பிங்க்கில் எல்லோ இருக்குது. இது எல்லாமே லைட் ஷேட் தான். டார்க்கர் ஷேட் உங்களுக்கு பெப்சி ப்ளூ இருக்குது. ஸோ எல்லாமே கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வருது கோல்டன் ஜரியில். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம இந்த மாதிரி பின்னி கலெக்ஷன்ஸ் பார்த்து. 1090 ரூபாய்க்கு பின்னி சாரி கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Naachiyars, மதுரை நாச்சியார்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். Naachiyars உள்ளே நீங்கள் வந்தோடனே ஃபஸ்ட்டு செக்ஷனில் தான் இன்றைக்கி நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஸோ இந்த செக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா சாரி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காட்டுங்கண்ணே. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முந்தானை வந்துடுது. ஆ சரிண்ணே. இது ப்ளவுஸு. சாரிக்குள்ளே ஃபுல்லாமே லைட் ஷேட் பேக்ரவுண்டில் பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடுது. ஸோ நல்லா உங்களுக்கு வந்து ஷிஃபான் சாரீ அப்படின்னும் போது உங்கள் உடம்போட உங்களுக்கு நல்லா ஒட்டி இருக்கும். நீங்கள் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற பட்டெல்லாம் ட்ரை பண்ணாமல் பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த கிராண்ட் பின்னி சாரீ ட்ரை பண்ணலாம். உடம்போட ஒட்டி உங்களை வந்து நல்லா லீனாகவே காட்டக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது அழகான ஒரு பிங்க், ஒரு ஆரஞ்சிஷ் பிங்க்கில் கான்ட்ராஸ்ட் டார்க் பார்டர் பார்த்தாச்சு. இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். லாவெண்டர் பேக்ரவுண்டில் லைட் ஷேட் ஆஃப் லாவெண்டர் பேக்ரவுண்டில் ரெட்டில் வந்து பார்டர் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான, ரெட்டில் வந்து முந்தானை வந்துடுது. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் ஒரு லாவெண்டர் பேக்ரவுண்டில். ஸோ லாவெண்டரில் பின்னி சாரீ எடுக்கணும் அப்படின்னா செமையாக இருக்குல்ல. ஸோ லாவெண்டர் சாரீஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பின்னி சாரீ ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இப்போ நம்ம லாவெண்டர் கலெக்ஷன் பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரே சாரீ. ஸோ லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க்கர் ஷேடும் இருக்குங்க. ஸோ கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீக்கு உங்களுக்கு நவாப்பழ கலரில் உங்களுக்கு முந்தான பார்டர்லாம் டார்க் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துட்டு கைக்கு மட்டும் பார்டர் வந்துடுது. ஓகேண்ணே, டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே நல்லா பெரிய பெரிய ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டு லுக்கில் சாரீ எடுக்கணும்னா நீங்கள் பின்னி எடுக்கலாங்க. ஸோ எப்படி வாரணாசி காட்டன், வாரணாசி டிஷ்யூ, வாரணாசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பட்டு மாதிரி உங்களுக்கு ஒரு லுக் கொடுக்குமோ அது மாதிரி உங்களுக்கு இந்த பின்னியும் நல்லா ஒரு பட்டு லுக்கில் இருக்கும். ஸோ பட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த பின்னி எடுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி சாரீ நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம்.
ஸோ இதெல்லாமே புதுசாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து எல்லோ, நிறைய பேர் இப்போ கோயில் சீசன்றனால எல்லோ ரெட் காம்பினேஷன் விரும்பி எடுக்கிறாங்க. ஸோ எல்லோ ரெட் எடுக்கணும்னா நீங்கள் இந்த பின்னியை ட்ரை பண்ணுங்கள். இது ப்ளவுஸ் பாருங்கள், ரெட்டில் ப்ளைன் ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே எல்லோ பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சிங்கிள் சைடு பார்டர் கிடையாதுங்க, எல்லாமே டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. ஸோ பின்னி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் உங்களோட ஃபேவரட் கலர் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட ஃபேவரட் கலரையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது லைட்டர் ஷேடு. இது லைட்டர் ஷேட் பேக்ரவுண்டில் ஒரு டார்க் கலர் வந்து உங்களுக்கு பார்டராக வருது. ஆனால் இது என்ன கலரு? ஆனால் இதுண்ணே வாடாமல்லி.
அது வாடாமல்லி.
வாடாமல்லி கலர் தான் உங்களுக்கு முந்தானில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. இது ப்ளவுஸு லைட் ஷேட் ஆஃப் ஒரு மாதிரி டிஸ்டம்பர் க்ரீன் ப்ளூ மிக்ஸ்டாக வந்து ஒரு லைட் ஷேட் அழுக்கு கலரில் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். ஓகேண்ணே.
அன்னைக்கு நாங்கள் வருவோம்னு வரவே இல்லை, இன்னைக்கு வந்துருக்கோம் எடுங்க.
அப்படியா? சரி, அன்னைக்கே சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் போட்டோம். அன்னைக்கு நாங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க வந்திருக்காங்க. ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
சரி,
அன்னைக்கு பார்த்து இது என்னைக்கு வரும் இந்த வீடியோ?
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுதான் என்னோட ஃபேவரட் இந்த வீடியோவில். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இப்படி பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக கீழவாசல் வாங்க. விளக்குத்தூணில் நம்ம Naachiyars இல் நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு புது புது வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் Naachiyars வந்தோடனே நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு செக்ஷனில் நிற்கிறோம். என்னோட ஃபேவரட் சாரீ இதுதாங்க. அழகான ஒரு Pepsi blue with pink combination பார்க்குறோம். இது ப்ளவுஸு. இந்த சாரீ உள்ள ஃபுல்லாமே டார்க்கர் ஷேட் ஆஃப் ப்ளூ பேக்ரவுண்டில் ஜரி நல்லா உங்களுக்கு நெருக்க நெருக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது அரைவல்ஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இது இந்த செப்டம்பர் இந்த ஐட்டம்.